இது வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஏடிஎம் போல். ஸோ இது வந்து இதுவரை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. ஏடிஎம்ல எப்படி நம்ம காசு வந்து பணம் எடுக்கிறோம் அந்த மாதிரி இதில் வந்து நம்ம வந்து பணம் போட்டால் வந்து பால் வந்துடும் போல். நமக்கு இப்போதைக்கு பால் தேவையில்லை, சும்மா பார்க்க வந்தோம்.
ஆண்டா இதுல வரும், இதுல இருந்து இதை நம்ம எடுத்துக்கலாம்.
காமிடாடி. ஓ, இது பாக்கெட்டாக வராது, இந்த மாதிரி லூஸில் வருமா?
லூஸ்ல தான் வரும்.
சரி சரி சரி.
அமௌண்ட்டு இதுல
அமௌண்ட் நம்ம எவ்வளோ அமௌண்ட் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி மில்க் வருமோ?
Okay okay.
இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏய், இது ஆக்சுவலாக பசும்பாலா இல்லை இது வந்து ஒரு கம்பெனி மாதிரி? இப்போ ஆவின் ஆரோக்கியா இருக்குல்ல, அந்த மாதிரி இது ஒரு கம்பெனி மாதிரி.
ஏதோ லேக்
லட்சுமி மில்கா?
ஃப்ரெஷ் மில்க்குன்னு போட்டிருக்கு.
நான் பாக்கெட் அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினச்சேன், அப்படிதான் நினச்சேன்.
நானும் பேக்கெட்டுன்னு தான் பேக்கெட்.
ஸோ இப்போ தான் டீலாம் குடிச்சு முடிச்சுட்டு இப்போ சுற்றி பார்க்குற 2-3 பிளேஸ் கேட்டு வச்சுருக்கோம். ஸோ இப்போ அங்கே தான் போக போகிறோம். எல்லாருமே ரெடி ஆயாச்சு. ரெடி ஆயாச்சுன்னா யாரும் குளிக்கலாம் இல்லை. குளிக்க தண்ணி எவ்வளோ
அப்படியே ட்ரெஸ் மட்டும் மாத்திக்கிட்டோம்.
இல்ல, நான் குளிச்சிட்டேன், நான் குளிச்சிட்டேன், நான் குளிச்சிட்டேன்.
குளிருதுன்றது என்னப்பா? நேத்து நேத்து நேத்து.
ரெண்டு சொட்டு தண்ணி இல்ல.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஸோ அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்ண வண்ண கலர்லையா பிஸ்கெட் இருந்துச்சு. முதல் என்ன கலர் சாப்பிட்டோம்?
வானவில்.
முத வந்து வானவில்லடா, வானவில்.
நீ தான் வண்ண வண்ண கலர்.
ரைட் ரைட். நான் வண்ணவில்னா வானவில் எதுக்குடா சொல்றீங்க?
கொடி கலர், கொடி கலர், கொடி
முத கொடி கலர் ஆரஞ்சு கிரீன் சாப்பிட்டோம். இப்போ ஆரஞ்சு சாப்பிட்டோம். எல்லா பிஸ்கட்டும் சூப்பராக டேஸ்ட்டு.
வாங்கிட்டு
எங்க
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
உண்மையிலே இந்த பிஸ்கட்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு எல்லாமே.
ஏய், இதே வாங்கிட்டு போயிடலாம்.
அந்த கடையில் பார்த்தீங்கன்னா டீ வடை தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம். டீ வடை சாப்பிடும் பார்த்தீங்கன்னா வடை எவ்வளோனா 12 ரூபாயா, சமோசா 15 ரூபா. எங்க வேணாலும் வடை 12 ரூபாலாம் மன்னிச்சிருவேன்.
ஏ அல்டிடா.
ஒரு தடவை பெங்களூர்ல இப்போ ரீசெண்டாக மைசூர் போனோம் லாஸ்ட் வீக். அப்போ கூட அது விளாகெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். பட் அது எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இல்லை. அதான் கம்பேக் விளாகா பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்தேன். ஆனால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இல்லாதனால விட்டுட்டேன்.
இல்ல இல்ல, உடச்சு தூளாக்காதீங்க.
பட் இந்த விளாகெல்லாம் கண்டிப்பாக வந்துடும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வடை 33 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி, 30 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி 3 ரூபா வடை சாப்பிட்டு ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிருச்சு.
புதைக்க போறேன். எப்ப பார்த்தாலும் வாயில வைக்கிறதுக்கு முன்னாடியே தரமா இருக்குடான்னு இருக்கேன்.
இத்தனைக்கு அதுல என்ன ஒரு இது அப்படின்னா ரேட்டு தெரியாம நானும் பிரான்சிஸ் பார்த்தீங்கன்னா 4 வடை வாங்கிட்டோம். 4 வடை எவ்வளோ? 120 ரூபா. என் வாழ்க்கையில 120 ரூபாய்க்கு வடை சாப்பிட்டது இல்லை.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் 3 நேரமே சாப்பிடுவேன்.
100 ரூபா இருந்தா ஒரு நாள் சாப்பிடலாம், 3 நேரம் சாப்பிடலாம் நம்ம. டேய் டேய், இப்ப அவனுக்கு 10 ரூபா வேணுமாண்டா? 100 ரூபா தள்ளி சில்லறை மாத்திக்கிறியாங்க?
அவர்கிட்ட சில்லறையா தான் இருக்கு.
டேய் சில்லறை இல்லைன்னு 100 ரூபாய்க்கு போயிட்டு வந்துடுறாங்களா? சரியா ஒழுங்கா 10 ரூபாய். அநேகமா உங்களுக்கு இந்த கக்கூஸ் செலவு மட்டுமே 100 ரூபாய்க்கு மேல போய்கிட்டு இருக்குடா. டேய் So அப்படியே Mattupetty dam அப்படின்னு ஒன்று இருக்குது, அங்கே வரலான்னு தான் வந்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரூட்டு, இது இல்லாமல் எங்கிட்ட எங்கிட்டோ சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி
ஏய் ஆனா டேஞ்சர், கொஞ்சம் மெதுவாக தான் இறங்கணும்.
என்னடா போக போக வந்துட்டு
ஆமா,
நீ வாய மூடுறா பேசி,
பாத்து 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 பாத்து. ஏய் ஏண்டா?
செருப்பு சரியில்லை எனக்கு, நீ தான் சரியில்லாத மாதிரி இருக்க. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு வியூ இருக்கு. ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே பாருங்க. இந்த ஸ்பாட்டை பார்க்கலான்னு தான் வந்தோம், நல்லா இருந்துச்சு. நைட்டு யாருமே தூங்கலையா, ஸோ அப்படியே தூங்கிடலான்னு சொல்லி தான் அப்படியே போர்வையெல்லாம் விரிச்சாச்சு. ஆனால் உண்மையிலடா முகேஷ், இந்த ட்ரிப்பு ஆரம்பிச்சதுலேருந்து ஒருத்தன் வாயிலிருந்து கூட நல்ல விஷயம் வந்து நான் கேட்கவே இல்லை. ஒருத்தனுக்கு சாகணும், ஆனால் எப்படியோ சாகணும், ஆனால் தனியாக போகக்கூடாது, நம்மளே சேர்த்து கூட்டு போயிடணும். இன்னொருத்தனுக்கு வந்து தொலையணும், ஒன்று கார் சாவி தொலையணும், இல்லை வேற ஏதாச்சும் தொலையணும். இவங்களை கூப்பிட்டு வந்து இதில் இவனோட அம்மா, நிவாசோட அம்மா, என்னப்பா திடீர்னு பிளான்லாம், சரிப்பா பார்த்து கூட்டு வாப்பா, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், சரிப்பா நல்லா பார்த்தா பார்த்துக்கோப்பா. இது ஏறினோனே அண்ணே 100ல போங்க, 120ல போங்க, 160ல போங்க அப்படிங்குது.
160ல போங்க.
இது இன்னொன்று வாந்தி வந்தாலும் செத்துருவோம் நான் வாந்தி வந்தா.
இல்ல
ஐயோ இவங்களை வச்சுட்டு எனக்கு பதட்டமா இருக்கு, நீங்க எப்படிதான் மதுரை கூட்டு போறேன்னு எனக்கு தெரியல. இன்னொருத்தர் ரொம்ப கடமையா இருக்கான், கேமரா விளாக் எடுக்க சொன்னா தண்ணிக்குள்ள இறங்க போறான். ஐயோ
நீ போட்டு டக்குன்னு கேமராமேன் நெவர் டைஸ்னா.
கேமரா நெவர் டைஸ் தான் நிறைய வீடியோல அந்த ஃபார்முலா மாறிடுச்சுன்னா என்ன செய்வேன்? ரெயின் வரப்போதான் எப்படி சொல்ற?
மேகமூட்டமா இருக்கு.
மேகமூட்டம். இவர் வந்து வானிலை ரமணன். அவர் யாரா? ரமணன் தானடா, நமக்கெல்லாம் லீவ் கொடுப்பார்ல, அவர் யாரா?
ஆமா ஆமா, லீவ் அவ்வளவுதான்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். Extremely fine.
Ramanan தானே நமக்கெல்லாம் லீவ் கொடுத்தது.
அவன்கிட்ட போய் கேக்குறான், அவனே ஒரு தற்கொலை.
ஆமா ஆமா, இவர்கிட்ட கேளு, இவர் கரெக்டா சொல்லுவாப்ல.
என்னடா முகேஷ்,
எங்க பேர் சொல்லு. கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா நான் பாத்துக்கிறேன்டா.
அதாவது இங்க வந்து யார் தற்கூரின்னு போட்டி இல்ல, நீ பெரிய தற்கூரியா நான் சின்ன தற்கூரியான்னு தான் போட்டி.
யாரு பெரிய தற்கொலையா? நான் பெரிய
ஐயோ பேசாம போயிரியாடா அந்த வானிலை அறிக்கை மையத்துல?
யார் தற்கொலைடா?
ஏன்னா நீ அப்பதான் வந்து என்ன சொன்னா, ஆனா அந்த டேம் வந்து இவ்வளோ அளவு இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து என்ன மழை பெய்ய போதான். ஐயோ
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இவ்வளவு திறமையான ஆட்கள்லாம் கூட கூப்பிட்டு வச்சிருக்கோம், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அதுதான் மூக்கு புடைப்பா இருந்தா யோசிக்குதா?
மூக்கு போட பறந்தா உனக்கு வாந்தி முடிஞ்சா வரமாட்டேங்குது.
இல்ல வர மாட்டேங்குதுல.
ஸோ இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேம் தண்ணி. அண்ட் இது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு ஃப்ளைஓவர் மாதிரி. ஸோ அதில் தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போது சும்மா பார்த்துட்டு அங்கே வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்னு தான் இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக மூணார் டோல்கேட் கிட்ட இருக்கோம். இப்போ எங்கன்னா திரும்ப ரிட்டன் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து நேற்று சாயந்தரம் சடனாக போட்ட பிளான் தான். எங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான் டைம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டுக்கு போகணும். ஸோ அதனால தான் போய் கிளம்பியாச்சு. என்ன ஒரு 3 மணி இருக்கும், 3:30 மணி இருக்கும். இப்போ கிளம்பியாச்சு. இப்போ வந்து நம்ம கிளம்பணும் அப்படின்னா ஒரு 8 மணிக்கிட்ட நம்ம மதுரை போய் ரீச் ஆயிடலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா போடி மெட்டோட வியூ பாயிண்ட்டு. ஊடால பார்த்தீங்கன்னா சரியான ஒரு தூக்கம் போட்டோம். எங்கே அப்படின்னா வழியில் பஸ் ஸ்டாப்பாக இருக்குமா, அதில் போர்வை விரிச்சு நல்லா தூங்கியாச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம் போட்டாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி இருக்கும். 5 மணி இருக்குமா, 5:15 5:15 இருக்கும். ஸோ இப்போ இறங்க ஆரம்பிச்சோம்னா 6 மணிக்கு கீழே போயிடலாம். அதுக்கப்புறம் இருட்டிடுச்சுன்னா கூட கீழே போயிடலாம், இருட்டுனா கூட கீழே போயிடணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணி இறங்கியிருக்கோம்.